அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். இன்றைய தலைமை நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மத்திய சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் எஸ்பிஎன் அவர்களே, செயலாளர் அருமை சகோதரர் சத்யராம் ராமகண்ணன் அவர்களே, பொருளாளர் அருமை தம்பி சுரேஷ்குமார் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் ஜேபி அவர்களே, மற்றுமுள்ள மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் சென்னை மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ இங்கே பேசுகிறப்ப நிறைய பேர் சொன்னாங்க, பணம் பணம் பணம். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், பணம் இருந்தால் மட்டும் ஒரு மாநாட்டை நடத்த முடியாது. ஆட்கள் வேணும், உறுப்பினர்கள் வேணும். இந்த நிர்வாகிகள்லாம் மனசு வச்சாதான் ஆளை கூட்டு வர முடியும், அந்த மீட்டிங் நடக்கும். நிச்சயமாக நமக்கு கிடைத்த தலைவர் எஸ்பிஎன் அவர்கள் காலத்தில் நம்ம இந்த மாநாடு நடத்தலைன்னா நிச்சயமாக இன்னும் 100 வருஷம் ஆனாலும் நம்மளால் மாநாடு நடத்த முடியாது. இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு தலைவர், இவரோட தலைமையில் நிச்சயமாக நாம் ஒரு நல்ல செயல் திட்டங்களை வகுத்து இந்த மாநாட்டை நல்ல முறையில் நடத்த வேண்டும். அதற்கான சில செயல்பாடுகளை மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து LAVP BCCOT. எல்லுன்னா லொக்கேஷன். நமக்கு 4 மாதம் தான் இருக்குது. இன்னுமே நம்ம இடத்த ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கோம். முதல்ல திருச்சியில் வந்து எந்த இடங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். அடுத்து அசோசியேஷன், நம்ம vellanchettiar மட்டும் இருந்தால்,
புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நமது vellanchettiar மட்டும் இருந்தால் நிச்சயமாக 1 லட்சமே திரட்டுறங்கிறது மிக மிக சிரமமான காரியம். அதனால் தலைவர் சொன்னது மாதிரி செட்டியார்கள் எழுச்சி மாநாடுன்னு பேர் வச்சுருக்கோம். அதனால் அனைத்து செட்டியார்களையும் இந்த மாநாட்டுக்கு நம்ம அழைத்தால் ஒழிய நம்மால் எதிர்பார்த்த கூட்டம் வராது. அதற்கு எந்தெந்த அமைப்பை சேர்ந்தவர்களை நாம் அழைக்க வேண்டும் என்பதை சரியாக திட்டமிட வேண்டும். அடுத்தபடியாக இந்த மாநாட்டிற்கான VIPs யாரெல்லாம் நம்ம அழைக்கிறோமோ அதையும் இப்பயே திட்டமிடணும். அடுத்தபடியாக நோட்டீஸ். முதல்ல வந்து நம்ம இடத்த ஃபிக்ஸ் பண்ண உடனே அழைப்பதில் அழைக்கணும். ஒரு தடவை நம்ம டொனேஷன் போகிறோன்னா அந்த அழைப்பதில் கொண்டு போனால் தான் அந்த இந்த மாதிரி நாங்கள் மாநாடு வச்சுருக்கோம், நீங்கள் நன்கொடை கொடுங்கன்னு கேட்க முடியும். வெறுமனே வாயிலை கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அடுத்தபடியாக பட்ஜெட். இப்போ ஏற்கனவே நம்ம புதுக்கோட்டையில் வந்து ஒரு சூடு போட்டுக்கிட்டோம். சரியாக பட்ஜெட் போடாதனால பாவம் அருமை சகோதரர் நம்முடைய சத்திர ராமகண்ணன் அவர்கள் மிக சிரமப்பட்டு தன்னுடைய கையில் இருந்த காசை போட்டு பண்ணிட்டார். அவரால் முடிஞ்சதை பண்ணிட்டார். ஆனால் மாநாடு அப்படி இல்லை, கோடிக்கணக்கான ரூபாய் வேணும். கோடிக்கணக்கான ரூபாய்ங்கிறப்ப நம்ம நிச்சயமாக நான் பட்ஜெட் போட்டே ஆகணும். அடுத்தபடியாக அந்த பட்ஜெட்டை போட்டுட்டு அதை எப்படி நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணணும். இந்த நேரத்தில் நான் ஒரு உறுதிமொழி சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் சிரமப்பட வேணும். மற்ற மாவட்டங்களை விட சென்னை மாவட்டம் நிச்சயமாக அதிகபட்ச தொகை வழங்கும் என்பதை சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் முருகேசன் சார்பிலும் மாமா பொன்னையா சார்பிலும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாவட்டத்தினுடைய நிதி மற்ற மாவட்டங்களை விட ஒரு ரூபாய் அதிகமாக இருக்கும் நிச்சயமா. அதேமாரி ஆட்கள் சொன்னாங்க, ஆட்கள் சென்னையிலேருந்து வர்றதுனால எங்களால் முடிந்தவரை தலைவர் ஏற்கனவே எங்களுக்கு வந்து 5000 பேர் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக முயற்சி பண்ணுவோம் சென்னையிலேருந்து
கண்டிப்பாக சென்னையிலேருந்து வருங்கய்யா. ஏன்னா தலைவரே சென்னையில் தான் இருக்கிறாரு.
எங்களை அதான் சொல்கிறேன்.
அதனால சென்னை தலைமையிடமாக இருந்து தலைமைக்கு
அதனால் எங்களுக்கு ஏற்கனவே டார்கெட் கொடுத்துட்டாரு, சென்னைக்கு 10 லட்சம் ரூபா 5000 பேர். நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எஸ்ன்னு சொல்லிட்டேன்.
ஐயா சென்னைக்கு 1 கோடி ரூபா ஐயா நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. 1 கோடி ரூபா கலெக்ஷன் பண்ண வேண்டியது ஒருங்கிணைப்பாளரோட பொறுப்புன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க ஐயா.
சரி, அதான் தலைவர் சொல்லுவார், எங்கள் சார்பாக தலைவர் சொல்லுவார். அடுத்தபடியாக கமிட்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு திட்டமிடல் இல்லைன்னா எந்த ஒரு மீட்டிங் நல்லா இருக்காது. அதற்காக முறைப்படியான ஒரு கமிட்டிகளை அழைக்கணும். ஒவ்வொருக்கும் ஒரு கமிட்டி, ஃபுட் கமிட்டி, மேடை கமிட்டி, உணவு இது, அப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட் கமிட்டி, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கமிட்டி அமைச்சாதான் வர. ஏன்னா நிறைய ஊருக்குலேருந்து ஆள்கள் வருவாங்க, வரக்கூடியவங்க நிம்மதியாக வரணும், நிம்மதியாக வீடு போய் சேரணும். அதற்காக அந்த கமிட்டி வந்து அமைச்சு அந்த கமிட்டிக்கிட்ட நம்ம பொறுப்பை கொடுத்துட்றோம். அப்புறம் இதையெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்து ஆர்கனைசிங் கமிட்டி, ஒரு உயர்மட்ட செயற்திட்ட குழு, இந்த குழுவை நாம் வந்து அமைக்கணும். இதில் வந்து இந்த குழுவை கேட்காம மாநாட்டில் ஒரு துரும்பு கூட அசையக்கூடாது. இந்த குழு தான் முடிவெடுக்கணும். இந்த குழு சொன்னால் எல்லாரும் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் தான், ஏன்னா மாநாடுகள் ஈஸி கிடையாது. இந்த ஆர்கனைசிங் கமிட்டி உயர்மட்ட செயல்திட்ட கூட்டம் வந்து என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுக்கு அனைத்து மாவட்டங்களும் கட்டுப்படணும். நிச்சயமாக அந்த குழு கூடி தான் ஒவ்வொரு முடிவு எடுக்கணும். அடுத்தபடியாக இந்த வெறுமனே திட்டம் போட்டுட்டோம், எல்லாரும் கூட்டம் கொண்டு பேசி முடிச்சிட்டோம், இது மட்டும் இருந்தால் போதுமா? நிச்சயமாக முடியாது. ஏற்கனவே நான் சென்னை நடந்த மீட்டிங் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன். குறைந்தது தலைவர் அவர்களும் மற்ற மாநில நிர்வாகிகளும் எல்லா மாவட்டங்களுக்கும் குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு சனிக்கிழமை 3 மாவட்டம், ஞாயிற்றுக்கிழமை 3 மாவட்டம், ஒரு வாரத்துக்கு 6 மாவட்டம் எடுத்துட்டு 5 வாரத்தில் 30 மாவட்டம் கவர் பண்ணிடலாம். ஸோ 5 வாரமாக நாம் தொடர்ந்து இந்த மாநாட்டு வேலையை அலைஞ்சாலுடைய, ஏன்னா நம்ம வந்து மாவட்ட நிர்வாகிகள் என்னதான் சொன்னாலும் நம்ம மாநில நிர்வாகிகள் வந்து அந்த ஊருக்கு போனால் அவங்களுக்கு மரியாதை, நம்ம எதிர்பார்த்த விட பணமும் கிடைக்கும், ஆட்களும் வருவாங்க. பரவாயில்லப்பா, நம்ம அங்கே சென்னையிலேருந்து ஆள் வந்து கூப்பிட்றாங்க, நம்ம ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு பஸ்ஸில் போகலான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஸோ இந்த LAVNBCCOT இந்த 10 கட்டளைகளை நாம் நிறைவேற்றினோம்னா நிச்சயமாக 1 லட்சங்கிறது நம்மளால் முடியாத டார்கெட் இல்லை. நம்ம தம்பி விஜயகுமார் சொன்ன மாதிரி 1 கோடி ரூபாங்கிறது சாதாரணமாக வந்துடும். அதனால் இந்த 10 கட்டளைகளை நம்ம தலைவர் அவர்கள் சிறுமையர் கொண்டு செய்வார் நம்பிக்கை எனக்கு உண்டு. அவருக்கு உறுதுணையாக சென்னை மாவட்டம் எப்பொழுதுமே துணை நிற்கும், நாங்களும் இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக குமாரபாளையம் அகரம்.